காங்கேயம் தனியார் பல்பொருள் அங்காடியில் குழந்தைக்கு வாங்கிய கேக்கில் பூச்சிக்கூடு மற்றும் புழு, வாடிக்கையாளர் அதிர்ச்சி. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே தனியார் பல்பொருள் அங்காடியில் குழந்தைக்கு வாங்கிய கேக்கில் பூச்சிக்கூடு மற்றும் புழு இருந்துள்ளது. பல்பொருள் அங்காடி நிறுவனத்தில் முறையிட்டதற்கு கேக் தயாரித்த நிறுவனத்திடம் முறையிடக் கூறி அலட்சியமாக பதில் கூறியதாக குற்றச்சாட்டப்பட்டுள்ளது. மாவட்ட நிர்வாகமும் உணவு பாதுகாப்புத்துறையும் நடவடிக்கை எடுக்க வேண்டுகோள் விடுத்துள்ளனர். காங்கேயம் திருப்பூர் ரோடு ஐயாவு செட்டியார் வீதியில் வசித்து வரும் செந்தில்குமார், இவருக்கு வயது 35. இவரது மனைவி ரேவதி, இவர்களுக்கு 4 வயதில் 2 பெண் குழந்தைகள் உள்ளது. இந்நிலையில் குழந்தைகள் பள்ளிக்கு செல்லும் போது தின்பண்டங்கள் கொடுத்து விடுவது வழக்கம். அதற்காக காங்கேயம் திருப்பூர் ரோடு தனியார் பல்பொருள் அங்காடியில் சுமார் 750 ரூபாய் மதிப்புள்ள பல்வேறு நிறுவனங்களின் தின்பண்டங்களான கேக், பிஸ்கட் ஆகியவை கடந்த 6ஆம் தேதி வாங்கியுள்ளார். பின்னர் அடுத்த நாள் 7ஆம் தேதி குழந்தைகளுக்கு பள்ளிக்கு கொடுத்து அனுப்பிய பிரிட்டானியா நிறுவனத்தின் கேக் என்ற நட் அண்ட் ரைசின் என்ற பாக்கெட் உடைந்த போது அதனுள் இருந்த கண்டெய்னர் பாக்ஸை திறந்தபோது கேக்கின் மீது பூச்சி கொடி கட்டி இருந்ததையும் அதனுள் புழுக்கள் இறந்து கிடந்ததையும் பார்த்து அதிர்ச்சியடைந்துள்ளனர். பின்னர் அந்த பாக்கெட்டை எடுத்துக்கொண்டு நிறுவனத்திடம் கேட்டபோது அதற்கு முறையான பதில் கூறவில்லை. மேலும் இதுகுறித்து எங்களுக்கு எதுவும் தெரியாது, நாங்கள் பிரிட்டானியா நிறுவனத்திடம் வாங்கி விற்பனை மட்டுமே செய்கின்றோம். இதுகுறித்து புகார் அளித்தாலோ அல்லது குற்றச்சாட்டு வைத்தாலோ நீங்கள் பிரிட்டானியா கம்பெனி நிர்வாகத்திடம் கேட்டுக்கொள்ள வேண்டும் என முறையற்ற முறையில் பதில் கூறியுள்ளனர். மேலும் இதில் எங்கள் நிறுவனத்தின் பெயரை கூறினால் உங்கள் மீது வழக்கு தொடுத்து விடுவோம் என மிரட்டியும் உள்ளனர். இதனால் வேதனையடைந்த வாடிக்கையாளர் உணவு பாதுகாப்புத்துறைக்கு புகார் அளித்தும் இதுகுறித்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்போவதாகவும் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு குழந்தைகளின் பெற்றோர்களும் பள்ளிக்கு செல்லும் குழந்தைகளுக்கு தின்பண்டங்கள் கொடுத்து விடுவது வழக்கம். அதுபோல் இந்த பெற்றோர்களும் பெரிய நிறுவனத்திடமிருந்து நம்பிக்கையின் பேரில் வாங்கி தின்பண்டங்களை கொடுத்து விடுகின்றனர். இந்த பூச்சிக்கூடு மற்றும் இறந்த புழுக்கள் இருந்ததை பெற்றோர்கள் கவனித்ததால் குழந்தைகளுக்கு எவ்வித ஆபத்தும் ஏற்படவில்லை. இதே கவனிக்காமல் குழந்தைகள் அந்த கேக்கை எடுத்து உட்கொண்டிருந்தால் அவர்களின் நிலைமை கேள்விக்குறியாகியிருக்கும். இதுகுறித்து தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகம் மற்றும் உணவு பாதுகாப்புத்துறையும் சுகாதாரமற்ற முறையில் கேக்கை தயாரித்த நிறுவனத்தின் மீதும் அதை வாங்கி விற்பனை செய்த அலட்சியமாக பதில் கூறிய பல்பொருள் அங்காடி மீதும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவிக்கின்றனர்.